ஒன்றுமே இல்லாத ஒரு புலவன் உடம்பெல்லாம் கூசுகிறது, உடம்பெல்லாம் எனக்கு வந்து பொறிபுணர் உடம்பில வந்து ஒரு அச்சம் சூழ்ந்து கொண்டிருக்கிறது, இது எப்படி நான் உயிர் வாழ்வதுன்னு வருத்தப்படுறான் ஒரு புலவன் ஒரு ராஜாவை பார்த்து. ஏப்பா உனக்கு என்னப்பா வறுமைக்காக வருந்துகிறாயா? இல்லை, வறுமைக்காக வருந்தவில்லை, என்னை நாடி வருகிற விருந்தினர்களை பார்த்து நான் ஒளிந்து கொள்ள நேருகிறதே. நான் மாப்பிள்ளை எப்படி இருக்கீங்க, உங்கள் வீட்டுக்கு தான் வர்றேன், கொஞ்சம் தங்கச்சிட்ட சொல்லி ஒரு கறியும் சோறும் போட்டு வைக்க சொல்லுங்க, நான் வந்துடுறேன் குளிச்சுட்டு ஆற்றுல போய். யாராவது சொன்னால் வச்சிருப்போமா? இல்லைப்பா, ரெண்டு பேருமே தப்பா ரயில் ஏறி கிளம்பிட்டோம். இப்போ நான் உங்ககிட்ட பேசிக்கிட்டு இருக்கிறது கூட ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸில் நான் ஏஐ பேசிக்கிட்டு இருக்கேன், ஒரிஜினல் போயிருச்சு, மெட்ராஸில் இருக்கோம் இப்போ அப்படின்றான். அதாவது பொறிபுணர் வாழ்க்கை வந்து விருந்த ஒழித்து வாழக்கூடிய வாழ்க்கை நேர்ந்து விட்டதேன்னு வருத்தப்படுகிறான் ஒரு புலவன். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை. இந்த விருந்தோம்பல்லே ஒரு பெண் இருக்கிறாள், ஒரு வீர தமிழச்சி. அவ போய் வழிபாடு செய்கிறாள், வழிபாடு செய்கிறாள், பிரார்த்தனை பண்ணுகிறார் என்றால் வழிபாடு செய்கிறான்னா போர் வரணும்னு வழிபாடு செய்கிறார். எங்கேயாவது அமைதியை வேண்டித்தான் வழிபாடு பண்ணுவாங்க. இந்த பெண் என்ன சொல்லுகிறா, போர் வர வேண்டும் அப்படின்னு வழிபாடு செய்கிறாள். யார்கிட்ட கேட்கலாம்? போர் வரணும்னா யார்கிட்ட கேட்கறது? நடுகல் தெய்வம், வீரமரணம் அடைந்தவனுடைய நடுகல் அங்கே இருக்கிறது, அங்க போய் நின்று போர் வர வேண்டும் அப்படின்னு. எதுக்காக அப்படின்னு காரணமும் சொல்லுகிறார். போர் வந்தா தான் எங்க நாட்டு ராஜா, அவனுக்கு ஃப்ரெண்டா இருக்கக்கூடிய எங்க வீட்டுக்காரன் ரெண்டு பேரும் போய் சண்டைக்கு போடுவாங்க. சண்டைக்கு போனாங்கன்னா அடுத்த வினாடியே முழு வெற்றியை அடைவார்கள். அங்கிருந்து பரிசு பொருள்கள்லாம் எடுத்துட்டு வருவாங்க. வெற்றி பெற்ற அரசன் பரிசாக பல பொருள்களை எங்க வீட்டுக்காரர் கொடுத்து அனுப்புவான். அதை வச்சு வருந்து வருகிற விருந்தினர்களுக்கெல்லாம் நான் விருந்து பரிமாறுவேன். பாருங்களேன், விருந்து பரிமாறுவதற்காக போர் வர வேண்டும்னு சொல்லக்கூடியவன் யாரு? இப்பெல்லாம் தீபாவளி வந்துருச்சு, பொங்கல் வந்துருச்சுன்னா மூக்குத்தி காணாம போகும், தோடு காணாம போகும், அப்படி அடகு வச்சிடறோம். இப்போ எல்லாம் சில பேர் ஃபோன்லேயே உங்களுக்கு ஐயாயிரம் ரூபா கடன் சாங்ஷன் ஆயிருக்கு, வந்து வாங்கிக்கோங்க, ஓடிபியை மட்டும் அனுப்புங்கன்றாங்க. கவனமாக இருங்க. இந்த ஓடிபியை கேட்டால் பயந்து ரொம்ப நடுங்கணும் நம்ம. அதுதான் திருவிழா கொண்டாடி விருந்து வச்சான் அப்படின்னு ஒரு பாட்டு இருக்குங்க. ஒருத்தனை ஒரு வீரனை பார்த்து சொல்லுகிறான், ஒரு ஏழை வீரன், ஒரு வறுமையில் வாடக்கூடிய வீரன், அவனை பார்த்து புலவன் பாடுகிறான், இவன் எம் இறைவன். சரி முடிச்சிடுறேன், நீங்க நீங்க ஆடுறேன். ஆரம்பிச்சு முப்பது நிமிஷத்துலேருந்தே தலையாடிக்கிட்டே இருக்காரு. இவ்வளவு கவனமாவா கேட்கிறவருன்னு நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன்.
அதாவது இவன் எம் இறைவன், இவன் எம் இறைவன்னா இவன் தான் எனக்கு தலைவன்றான். சாதாரண ஒரு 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 வறுமையில் வாடக்கூடிய ஒரு வீரனை பார்த்து இவன் எம் இறைவன் யாம் இவன் புலவன் அப்படின்னு ஆரம்பிக்குது பாட்டு. நெருணை வந்த விரவு விருந்திற்கு, நேற்று ஒரு விருந்து வந்தாங்க அவங்க வீட்டுக்கு. அப்ப இரும்புடை பழவாள் பணயம் வச்சான். வீட்டில் சண்டை போடுறதுக்காக ஒரு பழைய வாள் வச்சிருந்தான். போருக்கு போய் சண்டை போடுறது, ஜெயிச்சுட்டு வந்தோடனே அதை பத்திரமா வச்சுக்கிறது, திருப்பி கூப்பிட்டாங்கன்னா போறது, அதுக்காக அதை போய் அடகு வச்சு வந்த விருந்தை பார்த்துக்கிட்டான். அடுத்தது இன்னைக்கு ஒரு விருந்து வந்திருக்கு, வாளை வந்து நேற்று வச்சிட்டோம், இன்னைக்கு என்ன பண்றது தேடி பார்க்குறான். ஒரு பழைய யாழ் ஒன்று இருக்கு, கருங்கோட்டு சீரியாழ். அதையும் வந்து கொண்டு போய் அடகு வச்சுட்டு இன்னைக்கு வந்திருக்கிற அந்த விருந்தை கவனித்தான் அப்படின்னு பார்க்கும்போது பழந்தமிழர்கள் வாளையும் யாழையும் வைத்து விருந்து உபசரிக்கிற பெரும் மாண்பை தன்னுடைய வாழ்க்கையினுடைய குறிக்கோளாக கொண்டிருக்கிறார்கள் அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்படி நிறைய சொல்லிட்டே போகலாம். நீங்கள் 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 வந்து இப்படியே டெய்லி டெய்லி வந்துட்டு போகிறீங்க. எங்கள் வீட்டுக்கு தெரியணும்னா ஒரு ஐடியா சொல்கிறேன். நீங்கள் என்ன பண்ணுங்கள், சாயந்தர நேரமாக உங்கள் தேரோட வாங்க எங்கள் வீட்டு பக்கமாக. வந்தோடனே நீங்கள் விருந்து வந்த மாதிரி உட்கார வச்சு எங்கள் வீட்டில் விருந்து உபசாரம்லாம் பண்ணுவோம். இருட்டிரும் டக்குன்னு. நீங்கள் சாயந்தரம் ஆறு மணியை போல இருட்டிரும். எப்பா இங்கெல்லாம் இந்த நேரத்தில் வெளியே போனால் புயல் அடிக்கும், அலையெல்லாம் சீற்றம் அதிகமாக இருக்கும், அதனால் இந்த வந்திருக்கிறவங்களை இங்கேயே தங்க வை அப்படின்னு எங்கள் அப்பா சொல்லுவார். யார் தோழி கொடுக்குற அந்த ஐடியாலாம். இப்போ நீ எங்கள் வீட்டிலேயே தங்கிடுவ, இன்னைக்கு முழுவதும் இரவு முழுவதும் நீ விருந்து பெற்று உன்னை வெளிப்படுத்தி கொண்டு திருமணம் செய்து கொள்ளலாம் அப்படின்னு விருந்தை ஒரு உபாயமாக வைத்து செய்யக்கூடிய நிலைமைகளில் இதெல்லாம் சொல்கிறாங்க. தெரிந்தவர்களோடு உறவாடுவது அல்ல விருந்து, தெரியாதவர்களோடு உறவாடுவது. அதனால தான் கோயில் இல்லாத ஊரில் குடியிருக்க வேண்டாம்னு ஒரு பழமொழி. கோயில் வழிபாட்டுக்கு மட்டும் இல்லை, எல்லாத்துக்குமே அதுதான் ஒரு மைய இடமாக இருந்திருக்கிறது, மைய புள்ளியாக இருந்திருக்கிறது. நடந்து போகிறவன், தங்குவதற்கு இடவசதி இல்லாதவன், இப்போ எல்லாம் எல்லாமே வந்துடுது, ஏர் பிஎன்பி எல்லாம் வந்துடுது. ஃபோன்லேயே புக் பண்ணிட்டு break and bread and breakfast சாப்பிட்டு அம்பாட்டுக்கு போயிட்டே இருக்கலாம். அது கண்ணு கட்டிய தூரம் வரைக்கும் வீடு வாசல் தெரியலன்னா ஒரு கோபுரம் தெரியும். ஓ, அங்கே ஊர் இருக்கு, அங்கே போனோம்னா சாப்பாடு கிடைக்கும் அப்படின்னு அங்கே வர்றதுக்காக வழிகாட்டுகிறது. இந்த காலத்தில் ஏன் அந்த காலத்திலே கலங்கரை விளக்கங்கள் கப்பல்களை அழைத்ததை போல திருக்கோயில் கோபுரங்கள் மனிதர்களை அழைத்து ஒன்று கூடும் ஒரு இடமாக அது மாற்றி அமைக்கப்பட்டிருக்கிறது. அந்த காலத்தில் அப்படிதான் அடையாளப்படுத்தப்பட்டிருக்கிறது. இன்னொரு விஷயம், கூட்டு குடும்ப வாழ்க்கை, அந்த காலத்தில் வாழ்ந்த வாழ்க்கை, கணவன் மனைவி மருமகன் பேரன் பேத்தி, ஒரு இருபது முப்பது குடும்பம் ஒரு வீட்டில் இருக்கும். அப்புறம் விருந்துக்கு எங்கே போகிறது? இங்கேயே தானே இருக்காரு மாப்பிள்ளை. போன தீபாவளிக்கு வந்தீங்க, இந்த தீபாவளி வரப்போகுது, இன்னும் உங்களுக்கு வீட்டு ஞாபகமே வரலையான்னு கேட்டிருக்காரு மாமனார். வந்திருக்கு மாமா, லெட்ரு போட்டு அவங்களெல்லாம் வர சொல்லியிருக்கீங்க அப்படின்னு இவர் சொன்னாராம். அப்படி நிலைமைகள்லாம் இருக்கு. கூட்டு குடும்ப வாழ்க்கையில் விருந்து என்பது வெளியில் இருக்கிறவங்களுக்கு இல்லை, உள்ளே இருக்கிறவங்களுக்கு செய்கிறது இல்லை. அப்போ வெளியிலேருந்து வருவங்க தான். அப்படி மனிதர்களை புதிதாக அறிமுகப்படுத்தி கொண்டு அவர்களோடு உறவாடுவது, புதிய உறவை உரிமையை நிலைநாட்டிக் கொள்வது. இப்படிப்பட்ட நிலையில் இந்த விருந்தோம்பல் என்பது மிக முக்கியமானதாக கருதப்படுகிறது.